Hello viewers, Chinna Marumagal today episode. Sethu இவங்க எல்லாருமே குலதெய்வ கோவிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. தாயி நீ தான் எங்கள் கூட இருக்கணும், ஏன்னா என்னென்னவோ நடந்துக்கிட்டு இருக்கு, எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு எனக்கு தெரியல கடவுளே, நீ தான் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கடவுள் முன்னாடி ரொம்பவே கவலையோடு வந்து எல்லாம் ஒவ்வொருத்தரும் மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி உங்கள் பையன்லாம் கண்டிப்பாக வந்து அசிங்கப்பட போகிறீங்க, அவமானப்பட போகிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களாம் ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தாமரம்மா உண்மையிலே இதை பார்க்கும்போது என் நெஞ்செல்லாம் அந்த அளவுக்கு பதறுதுமான்றாங்க. ஏ தாமரை, நான் தான் சொல்கிறேன் அம்மா நான் கூட இருக்கன்ட்டு, அப்புறம் ஏன்டி நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கன்றாங்க. கவலைப்படாது சரியான்றாங்க. அம்மா என்னதான் நம்பிக்கையாக இருக்கணும்னு நினச்சாலுமே வந்து மனசு கலந்து அடிச்சுக்குதுன்றாங்க. கவலைப்படாத அம்மா நான் இருக்கேன்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கே வராங்க. தாலியை வந்து சுற்றிட்டே வருவாங்க. பார்த்தீங்களாண்ணே இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, மனசு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமானே, இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்கவே வந்திருக்காது. சும்மா நீங்கள் என் பேச்சை கேட்காத, நான் இப்படி தான் அப்படி தான் சொன்னீங்க, இப்போ பார்த்தீங்களா என்ன மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் தானே அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. சாவித்ரி போதும் நிப்பாட்டுறியான்றாங்க. சரி நான் நிப்பாட்டிக்கிறேன், ஏன்னா நீங்கள் அங்கே வந்து எதுவாக இருந்தாலே பார்த்துக்கலான்ற மாதிரி நக்கலை சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக வந்து ஆஃபீஸில் வந்து சில பேர் வந்திருப்பாங்க. எனக்கு நீங்கள் உதவியாக இருக்கிறது உண்மையிலே எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே பாருங்கம்மா தப்பே எல்லாம் அவங்களுக்கு தான் சரிங்களா, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம், கவலைப்படாதீங்க, ரொம்ப நன்றி, நீங்கள் சரியான நேரத்தில் அங்கே வந்து எங்களுக்கு ஆதரவாக பேசுனீங்கன்னா அது போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக தான் பேச போகிறோம், யார் என்ன நினச்சாலும் உங்கள் பொண்ணு கல்யாணம் நடக்க தான் போகுதுன்னுவாங்க. சாவித்ரி உங்களுக்கு சந்தோஷமா இருக்காங்க. அப்பத்தா கிட்ட வந்து என்ன அப்பத்தா இதெல்லாம் தேவையே சாவித்ரி, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையா, இந்த அளவுக்கு கேடு கட்டவளா இருக்கான்றாங்க. இங்கே பார் கண்டிப்பாக சேது மேலேருந்து ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு நிரூபிப்பாண்டி, அதுக்கப்புறம் நீங்கள் உன் முகத்தை எங்கே வச்சுக்கிறேன்னு பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம், உன் பேரன் கண்டிப்பாக என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டி தான் ஆகணும், அவன் என்ன கொஞ்சம் நஞ்சம் தப்பாக பண்ணா அவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அவன் தப்பு பண்ணா நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் கண்டிப்பாக என் புள்ள அப்படி ஒரு தப்பாக பண்ணியிருக்க மாட்டாண்டி அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. உங்கள்கிட்ட பேசி என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பூஜையுமே ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகிட்டு எல்லா வேலைகளுமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாலை மரியாதையெல்லாம் செய்கிறாங்க. ஆமாம் எங்கள் அண்ணனுக்கு இது ஒன்று தான் கேடு அப்படின்ற மாதிரி சாவித்திரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கருப்புரத்தை வந்து அந்த இதில் போடுங்கன்னுவாங்க. அப்புறம் நெருப்பு இது பண்ணி போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா தாமரை பயந்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா ஒரு சூப்பர் பிளான் வச்சிருக்கு, என்னம்மா பிளான்ன்றாங்க. அதுவா இங்கே பாரு அந்த வாழை இருக்குல்ல, அந்த வாழையோட தண்டு இது, இதை போட்டு நீ நெருப்பில் நடந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியாம்மா, யாரும் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, நீ கவலையே படாது, சூப்பர்மா உன்னுடைய பிளான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா நடந்துட்டு நல்லா இருக்குமான்றாங்க. ஆனாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது. பயப்படாதடி, கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் நீ நினச்ச மாதிரி சேதுவை கல்யாணம் பண்ணிக்க முடியும், சரிம்மான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போகிறாங்க. தீச்சட்டி இறங்குறதுக்காக எல்லாமே பண்ணிட்டு ஃபஸ்ட்டு சேதுவும் நம்மளுடைய தமிழ் செல்வியுமே இறங்குறாங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தீச்சட்டியில் வந்து இறங்கிடுறாங்க. நல்லபடியாகவே நெருப்பு மெரிச்சுன்னு வந்துடுவாங்க. அப்போ எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, எப்படியோ ரெண்டு பேருமே நல்லபடியாக வந்து தீ மெரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கருப்பு அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக வந்து நெருப்பு மெரிச்சு வெளியே வந்துட்டாங்க. இப்போ நீ வாக்கு சொல்லியான்றாங்க. சரின்னு கண்ணை முடுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு கருப்புன்றாங்க. என்னன்னு தெரியல, எனக்கு இன்னைக்கு சாமியே வரலன்றாங்க. அதை கேட்டதுமே எல்லாம் ஷாக் ஆகுறாங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எல்லாம் ஒவ்வொரு குழப்பத்தில் இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.